அன்பு சந்தங்களுக்கு இணைய வணக்கங்கள் இன்றைய பதிவுல கடகராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம் நமஸ்காரம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்கோட எங்க நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும் கன்னி வீட்டுல கேது பகவானும் செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும் சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும் மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு யாரார் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சி மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டுல இருந்து மீன வீட்டுக்கு பயிற்சி மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி இந்த கிரகநிலை அமைப்புகளின் படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நான்காம் பாதம் பூசம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ஆயுள்யம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி கடகராசி அதிபதி சந்திர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் கடகராசி மற்றும் கடக லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் கடகராசி அன்பர்களுக்கு முக்கியமான கிரகம் சனி பகவான் இப்போ அஷ்டமஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார் அஷ்டமத்து சனி நடந்துகிட்டு இருக்கு அப்போ மனசுல ஒரு குழப்ப நிலைய உண்டாகும் இதை செய்யலாமா செய்யக்கூடாதா இது செஞ்சா நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவில்லாத ஒரு தன்மையை உண்டாக்கும் அப்போ எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் குறிப்பா புதிய விஷயங்கள் ஏதாவது செய்யறீங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு எந்த விஷயத்தையும் மேற்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒரு தொழிலை ஆரம்பிக்க போறீங்க இல்ல புதிய வேலைக்கு போக போறீங்க குறிப்பா இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற ஒரு வேலை தேட போறீங்க இந்த மாதிரியான விஷயங்களில் முடிவெடுக்கும்போது போது யோசிச்சு நிதானமா முடிவெடுக்க பாருங்க தனக்குடும்ப வாக்கு ஸ்தானமான அந்த இரண்டாம் பாவகத்தை சிம்ம விட்ட கரும தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து குரு பகவான் தன்னுடைய பஞ்சாம் பார்வையா பார்க்கிறார் தன காரகனான அந்த குரு பகவான் தனஸ்தானத்தை பார்க்கறதும் தனஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் அஷ்டமஸ்தானத்துல மறந்து தனஸ்தானத்தையே பார்க்கறது விசேஷம் அப்போ தனம் சார்ந்த விஷயத்துல பொருளாதாரத்துல பெருசா உங்களுக்கு இந்த மாதத்துல எந்தவித பிரச்சனையும் வராது ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு தன வந்துகிட்டு வந்துகிட்டுதான் இருக்கும் திருப்திகரமாவே இருக்கும் ஆனாலுமே தனத்தை கையாளும் விஷயத்துல கவனமா எச்சரிக்கையா இருக்கணும் ஏன்னா சனி அங்க அஷ்டமத்துல உட்கார்ந்துருக்கார் இன்னொன்னு தனஸ்தானாதிபதி சூரிய பகவானும் அஷ்டமஸ்தானத்துல சனியோட சேர்க்கை பெற்று உட்கார்ந்திருக்கார் இன்னொன்னு சனி அஷ்டமஸ்தானத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா தனஸ்தானத்தை பாக்குறார் அப்போ தனம் சார்ந்த விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைகளையும் சனி பகவான் உண்டாக்குவார் வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் எந்த இடத்துல என்ன பேசணுங்கிறத பார்த்து பேசுங்க பேசும்போது அதிகமாக பேசுறதை தவிர்த்துக்கிறதும் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதை தவிர்த்துக்கிறதோ நல்லது தேவையில்லாமல் யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க ஏன்னா ஒரு வேளை வாக்கு கொடுத்தீங்கன்னா சில நேரத்தில் அந்த கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு குடும்பம் சார்ந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க குடும்பம் சார்ந்த விஷயத்தில் முடிவெடுக்கும் நிதானம் கவனம் தேவைப்படும் குடும்பத்தில் மத்தவங்க அதாவது மூன்றாம் நபருடைய தலையீட்டை தவிர்த்துக்கோங்க அதாவது மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவுகளோ மனஸ்தாபங்களோ பிரச்சனைகளோ உண்டாகறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால மூன்றாம் நபருடைய தலையீடு குடும்ப விஷயத்துல வராம நீங்க பாத்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை வளர்த்துக்கிறது ஏன்னா சின்ன சின்ன யூகோ பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு அதுலயும் உங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் வருதோ இல்லையோ மற்றவர்களுடைய மூன்றாம் நபருடைய தலையீடு காரணமா கணவன் மனைவிக்குள்ளேயோ குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளேயோ ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால அதுல கவனமா இருந்துக்கோங்க இருந்தாலுமே குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானத்தின் மீது விழும் காரணத்தினால எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அதை பார்த்துக்கலாம் அதை செஞ்சுக்கலாங்கிற ஒரு மன வலிமையையும் கொடுக்கும் பிரச்சனைகளை தீர்க்கவும் செய்யும் அடுத்து முயற்சி ஸ்தானம் மூன்றாம் பாவகத்துல உபஜயஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும் இந்த மாதம் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு மூன்றாம் இடத்து அதிபதியான புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கிய தந்தை ஸ்தானத்துல மீன வீட்டுல ராகுவோட சேர்க்கை பெற்று மீச்சமாய் இருக்க போறார் இன்னொன்னு பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து தன்னுடைய சொந்த வீட்டை மூன்றாம் இடத்தையே புதன் பகவான் பார்க்க போறார் அப்போது தைரிய வீரியம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் எதையும் சமாளிக்கலாம்ங்கிற உத்வேகம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் ஆனாலுமே டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கணும் ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயம் ஷூரிட்டி கையெழுத்து சார்ந்த விஷயங்கள்ல நீங்கள் தலையிடாமல் இருந்துக்கிறது யாருக்கும் கையெழுத்து போடுறது ஷூரிட்டி கொடுக்கறது மற்றவங்களுக்கு முன்னின்னு பணம் வாங்கி கொடுக்கறது ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடாமல் இருக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது ஒருவேளை இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க ஈடுபட்டிங்கன்னா அது மூலமா உங்களுக்கு மன வருத்தங்களோ சங்கடங்களோ உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அடுத்து சுக தாயார் ஸ்தானமான நான்காம் பாகத்தை குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வைய பாக்கிறார் சுகஸ்தானம் குரு பகவானுடைய பார்வை பெற்று வலுப்பெற போது அப்போ நீங்க விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருக்கீங்க அப்படின்னா விவசாயத்தின் மூலமா இந்த காலகட்டத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் நீங்க விளைவித்த பொருட்கள் மூலமா உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் ஆனாலுமே அதே சமயத்துல தாய்ஸ்தானமும் இதுவே இந்த மாதத்துல சுகஸ்தானாதிபதியான அந்த சுக்கர பகவான் கலத்தரசான ஏழாம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி மார்ச் ஏழாம் தேதி அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல பயிற்சியாக போறார் நான்குக்குரியவன் அஷ்டமஸ்தானத்தில் மறையும் போது வலி வேதனைகளையும் கொடுக்கும் தாய்க்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் கொடுக்கறது உடல் உபாதைகள் கொடுக்கறது தாயோட மனஸ்தாபம் வலி வேதனைகளை கொடுக்கறது இந்த மாதிரியான அமைப்புகளும் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால தாய் மற்றும் தாய் வழி வர்க்கம் சார்ந்த விஷயங்களையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க தாயை கொஞ்சம் அதிகமாவே கவனிச்சுக்கிறது உடல் நலத்துல தொந்தரவுகள் ஏற்படாம பாத்துக்கிறது இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது வீடு வண்டி வாகனங்கள் மனை இடம் இது மாதிரி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக வாங்கலாம் ஆனாலுமே அந்த டாக்குமெண்ட்லயோ அந்த இடம் சார்ந்த

தாய் சார்ந்த விஷயத்திலையும் கவனமா இருந்துக்கோங்க இரவு நேரத்துல பயணம் செய்யறத தவிர்த்துக்கறத இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் வெயிட் பண்ணிட்டு அடுத்த மாதம் நீங்க வண்டி வாகனங்கள் வாங்கறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஏன்னா சுகஸ்தானாதிபதியும் அதே மாதிரி வண்டி வாகனத்துக்கு காரகத்துவம் வைக்கக்கூடிய அந்த சுக்கர பகவானும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால வாகனம் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகள் உண்டாக்கலாம் அடுத்து பஞ்சமஸ்தானம் காதல் ஸ்தானம் குழந்தை ஸ்தானம் பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான அந்த செவ்வாய் பகவான் கலத்தரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல வலிமையா உச்சமடைந்து இருக்கார் பஞ்சமாதிபதி வலுத்திருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பதிவு உயர்வு கிடைக்கும் மன அமைதி கிடைக்கும் குழந்தைகள் வகையில அனுகூலங்கள் உண்டாகும் அடிஷனல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு கிடைக்கும் கொஞ்சம் அலைச்சல் அதிகம் இருக்கும் ஆனாலுமே உங்க உழைப்புக்கேற்ற நல்ல முன்னேற்றம் இருக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் திருப்திகரமாக இருக்கும் சிறப்பாக இருக்கும் கோபம் மட்டும் கொஞ்சம் குழந்தைகளுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஆனாலுமே இந்த மாத பிற்பகுதியில் அதெல்லாம் சரியாகும் படிப்பு சார்ந்த விஷயம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் ஏன்னா படிப்புக்கு காரகத்துவம் வகிக்கக்கூடிய புத்திகாரகனான புதன் பகவான் பாக்கிய தந்தை ஸ்தானத்துல நீச்சமாய் இருந்தாலுமே சூரியனோட சேர்க்கை பெற்றிருக்க போறார் குருவும் கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல வலிமையா சஞ்சாரம் செய்ய போறார் அந்த குரு பகவான் சுகத்தாயார் ஸ்தானம் படிப்பு ஸ்தானமான அந்த நான்காம் பாவகத்தையும் பார்க்கும் காரணத்தினால படிப்புங்கிற விஷயம் குழந்தைகளுக்கு நல்லாவே இருக்கும் நல்ல மார்க் எடுக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும் ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம் கடன் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய அந்த ஆறாம் இடத்த அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்தையே தன்னுடைய பாக்கிய பார்வையா பார்க்கும் காரணத்தினால கடன்கள் நிச்சயம் கிடைக்கும் அதாவது கேட்டா கடன் கிடைக்கும் ஆனாலுமே கடனை அதிகமா வாங்கக்கூடாது கடனை வளர்த்தும் விட்டுரும் அதனால கடன் சார்ந்த விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க உங்க கெப்பாசிட்டிக்கு மேல கடன் வாங்காதீங்க அதிக கடன் வாங்குறத தவிர்த்துக்கறதும் அதே மாதிரி கடன் வாங்கி இன்னொரு கடன் அடைக்கிறதுங்கிற விஷயத்தையும் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது கடன் சார்ந்த விஷயங்கள் எதிர்ப்பு சார்ந்த விஷயங்கள் பகை சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெறும் போது கடனை வலுப்படுத்தும் கடனை அதிகப்படுத்தும் நோய் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கும் அப்ப உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருந்துக்கணும் உடற்பயிற்சி செய்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது எதிர்ப்புறதும் இருக்கும் அப்போ எதிர்ப்பு சார்ந்த கவனமா இருந்துக்கணும் மேலதிகாரிகளுடைய மனசுல வச்சுக்கோங்க அதிக வேலை வலுவை கொஞ்சம் கொடுத்துரும் அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் வளைவு நெளிவு சுழிவோட இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது அடுத்து ஸ்தானாதிபதி சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால திருமணத்துல சில தடங்கல்களை குறைக்கும் இந்த மாதத்துல திருமணம் சார்ந்த விஷயத்துல தடை நிச்சயம் இருக்கும் ஏன்னா கலத்தரக்காரகன் சொல்லக்கூடிய அந்த சுக்கர பகவானும் இந்த மாதத்துல அஷ்டமஸ்தானமான எட்டாம் பாவகத்துல மறையும் காரணத்தினாலையும் அதே மாதிரி ஸ்தானாதிபதியான சனி பகவானும் அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால திருமணத்துல தடங்கல்கள் உண்டாகும் இருந்தாலும் இப்போதைக்கு இது சார்ந்த விஷயத்துல முடிவெடுக்காம அடுத்த மாதத்துல நேரம் சாதகமாகும் போது திருமணம் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சி எடுக்கலாம் பாக்கிய தந்தை ஸ்தானமான பாவகத்துக்கு செல்ல இருக்கார் அங்க உச்சமடைய போகிறார் அப்போ உங்களுக்கு திருமண பாக்கியம் அடுத்த மாதத்துல பரிபூரணமாக இருக்கும் இப்போதைக்கு கொஞ்சம் சுமாரான அமைப்பு தான் கரம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறதுனால தொழில் வேலையில ஏதாவது ஒரு வகையில கசப்புணர்வு தடங்கல்கள் மாற்றம் இருக்கும் ஒரு திருப்திகரமான வேலை இல்லாத நிலையை உண்டாக்கும் ஆனாலுமே வேலையை அவசரப்பட்டு விட்டுடக்கூடாதுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க அப்படியும் நீங்க புதிய வேலை மாறணும்னு நினைக்கிறீங்கன்னா வேற ஒரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கும் வேலையை விடுறதுதான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசுல வச்சுக்கோங்க இருக்கும் வேலையை விட்டுட்டு மட்டும் புதிய வேலை தேடாதீங்க அந்நிய மதம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த காலகட்டத்துல அனுகூலம் உண்டாகும் ஏன்னா ஸ்தானத்துல பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் சார்ந்த விஷயங்கள் இதுக்கெல்லாம் சாதகமான அமைப்பு தூரதேச பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளை ராகுபகவான் உங்களுக்கு கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குலதெய்வ வழிபாடுங்கிறது ரொம்பவே முக்கியம் ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் உங்க குலதெய்வத்தை சென்று வழிபாடு செய்யும் போது நிச்சயமா முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் மனசுல இருந்த குழப்பத்துக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்